அம்மா, இப்பதான் பாக்கையில நீங்க எல்லாம் குண்டா இருக்கீங்களே.
ஆ ஏன் குண்டா இருந்தா உனக்கு என்ன?
அம்மா, நீ சாதாரணமாக தான் இருக்கீங்க.
முதல்ல என்ன? அதானே என் மகன் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டான். உனக்கு என்ன? முதல்ல குமரியா இருக்கையில என்ன ஒல்லியா இருக்க ஒல்லியா இருக்க ஒல்லியா இருக்க என்ன இப்படியோ ஓம குச்சியா இருக்க ஓம குச்சியா இருக்காண்டி எல்லாரும் கேட்டு கிடந்தாங்க. அப்புறம் திண்டு உண்டு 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 பிள்ளை பெத்துக்கிட்டு கொஞ்சம் பெருத்து போயிட்டோம்னா என்ன குண்டாயிருச்சுன்னு பெத்த உள்ள கேட்க வந்துருச்சு. என்ன பெரிய குண்டு குண்டாவங்க இருக்கே, அப்படி இப்படியா இருக்கே, ரொம்ப குண்டாயிட்டோம்னாடி வானு. ஆஹ் பத்தியா என் மானு சொல்லிட்டா. போயிட்டு வரேன், போய் கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு வரேன். அதுதான் கிளம்பிட்டேன் சேலையை கட்டி. ஆமா, போய் சாமியை கும்பிட்டுக்கிட்டு அப்படியே வருவோம். என்ன அடே ஏடே தம்பியலா, டேய் என்னத்தடா போட்டு எரிச்சல் கிடைக்க அங்க வரு, அங்கே ஏறி என்னத்தை எரிக்கிறியா? ஆ மரத்தை எரிக்கிறீங்களா? பாத்துப்பா, எரிக்கிற முண்டு இது இல்லப்பா, பத்திராம காட்டுக்கரவளை தட தடன்னு புடிச்சிருடா.